வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் எல்லையில்லா பேரருளால் அருள்கள் மாத்திரமே நிரம்பி இருக்கும் காலம் நாம் இப்போது சந்தித்திருக்கிறோம். ரஜபை, அடுத்து ஷஅபானை, தொடர்ந்து ரமலானை அல்லாஹ் அருள்களை குவிக்கிற காலமாகவே ஆக்கினான். அது அவன் பேரருள். இந்த மாதங்கள் பரக்கத்துக்கு சொந்தம் என்று உத்தம நபியை வைத்து சொல்லவும் வைத்தான். இந்த சமூகம் இதன் பக்கம் திரும்ப வேண்டும் என்று அவன் விருப்பத்தையும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னான். இங்கே ஒரு மகத்தான காலம் ரமலானை நாம் முன்னோக்கும் இந்த தருணம், இது பாக்கியம் நிறைந்த நாட்கள். ஒவ்வொரு நாளும் இன்றைய தினம் மிக விசேஷமான நாள். எத்தனையோ ஆயிரம் இல்லை, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸின் பதிவு, கணக்கில் அடங்காதவர்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிற நாள் என்றார்கள். கணக்கில் அடங்காதவர்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும் நாள். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம பெயர்களை பதிவு செய்வானாக. நேற்று இரவு அவன் மன்னிப்பு வழங்கிய கூட்டம் கணக்கில் அடங்க மாட்டார்கள். நம்முடைய பார்வைக்கு சிலதுதான் தெரிகிறது, பலது தெரிவதில்லை. ஆனால் அவன் ஆட்சி அழகாகவே நடக்கிறது, அற்புதமாகவே நடக்கிறது. அடியார்களை செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு நாளிலும் பல பேர்களை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கிறான். அவனை நோக்கி பயணிக்க செய்கிறான். உணர்வுகளை சரியாக்குகிறான், உள்ளங்களை சரியாக்குகிறான். நேற்றைய நிலை மாறி இன்று ஒரு புதிய நிலையில் அவர்களை அவன் ஆக்கி முடித்திருக்கிறான். நம்மால் அது அறிய முடிவதில்லை. ஆனால் அவன் ஆட்சி அழகாக நடக்கிறது, அவன் ஆட்சி அழகாக நடக்கிறது. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஹதீஸின் தொடரில் பல செய்திகளை கடந்த காலங்களில் சொன்னேன். சாலிஹீன்கள் சொர்க்கத்தை எல்லாரும் ஆசைப்படுறது. யாருக்காவது சொர்க்கம் வேண்டாம்டா சொல்லுவோம். சொர்க்கத்தை சொல்லி தான் அல்லாஹ் வேலை வாங்குறான். நல்ல வேலை செய்தா சொர்க்கம் உண்டுங்கிறான். ஒவ்வொன்றுக்கும் சொர்க்கத்தை சொன்னான் அல்லாஹ். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. அமல் இருக்கட்டும், ஈமானும் இருக்கட்டும், அமல் இருக்கட்டும், ஈமானும் இருக்கட்டும், கூலி சொர்க்கம் என்றான். சராசரி சொர்க்கம் அல்ல, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்றான். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதா சஅல்துமுல்லாஹல் ஜன்னா, அல்லாஹ்ட்ட போய் சொர்க்கத்தை கேட்டால் சொர்க்கத்தை தான்லாம் கேட்காதப்பா, நம்ம பலகீனம், அவன் பெரிய ஆளுன்னாங்க. நம்ம பலகீனம், நமக்கு தகுதிலாம் இல்லை, அவன் கொடுக்கறதுல விசாலம். சலுல்லாஹல் ஃபிர்தௌஸ், அல்லாஹ்ட்ட போய் ஃபிர்தௌஸை கேளு.
ஆனா இந்த சமுதாயத்தை வார்த்தெடுக்கிற வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை ஒரு பெரிய இடத்துல வச்சு பேசுறாங்க. அல்லாஹ்ட்ட போய் சொர்க்கத்தை கேட்காத, ஆசை இருக்குதா ஃபிர்தௌஸ கேளு, இன்னஹா அலல் ஜன்னா, அதுதான் சொர்க்கத்துல உயர்ந்த சொர்க்கம். சொர்க்கத்துக்கு கூட நீங்க வரணும், உயர்ந்த சொர்க்கத்துக்கு வரணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சமூகத்தின் ஒவ்வொரு தனி மனிதர்களின் உயர்வு மண்ணிலும் விண்ணிலும் சுவனத்திலும் இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர்கள் கோமா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருமே இங்கேயும் உயர்ந்திருக்க வேண்டும், இங்க கூட நீ தாழ்ந்து போக கூடாதுன்னாங்க, எப்பவுமே தாழ்வாயிராதுன்னாங்க, உன்னை கேவலப்படுத்தாதே என்றார்கள், அவமானப்பட்டு போகாதே என்றார்கள், உன்னுடைய இமேஜை இழக்காதே என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கௌரவமா இருக்கணும். ஒருத்தர் நபியினுடைய சஹாபியுடைய தர்பாருக்கு வந்தார், கொஞ்சம் முடி இருக்கு தலையில, அப்படி இப்படிமா இருக்குது. ரசூல் சொன்னாங்க, என்னப்பா நீ என்ன மனுஷன் நீ, அல்ல இந்த கிஷே அவங்கள்ட்ட சீப்பு இல்லையான்னு கேட்டான். மிஷ்துன், ஒரு சீப்பு இல்லை. என்ன யார் ரசூலல்லாஹ், தலையில முடி இருக்குதா இல்லையா? முடி அழகா வை, முடி அழகா வை, அலங்கோலமாக வைப்பது நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அசிங்கமா இருக்கிறான்னு நினைக்க மாட்டாங்க, அது உன் இமேஜை கெடுக்கும். மன்கான லஹு ஷிஅருன் ஃபல்யுக்ரிம்ஹு, யாருக்கெல்லாம் முடி இருக்கிற பாக்கியம் கிடைத்ததோ அது ஒரு கிஃப்ட். முடிங்கிறது இந்த ரோமம் அல்லாஹ்வுடைய அருள். நம்ம அப்படியெல்லாம் அதை பார்க்கறது இல்லை. முடி முளைக்காதவங்கள்ட்ட போங்க, முடி முளைக்கிறதுக்கு அவங்க படுற பாட போய் பாருங்க. தலையில முடி இல்லை, முடி முளைக்கணும், பல லட்சம் செலவழிக்கிறாங்க. பெண்கள் அந்த முடி கொஞ்சம் உதிர்ந்துச்சுன்னா அதை உதிராம இருப்பதற்கு படாத பாடுபடுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு முடி அழகு என்றார்கள் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் தலைமுடி எடுக்கலாமா? ஹராம் என்றார்கள். ஒரு பெண் தலைமுடி எடுப்பது ஹராம், தலையை அலங்கரிப்பது சுன்னத் என்றார்கள். உன் கணவனுக்கு முன்னால் நீ அழகாக மாத்திரமல்ல அலங்காரமாகவும் இருக்க வேண்டும். ஒரு பெண் எப்பவுமே அந்த முடியை அழகுபடுத்தி அதை ரொம்ப எண்ணெய்கள் வைத்து பக்குவப்படுத்துவது கூட இபாதத். பெண்கள் தொழுகிறது முக்காடு போடுறது மட்டும் இபாதத் இல்லை, முடியை அழகா வைக்கிறதும் இபாதத் கணவனுக்காக. ஒரு மிகச்சிறந்த மார்க்கம், யோசிக்க வேண்டிய மார்க்கம். ஒவ்வொரு கட்டத்திலும் நான் அழகாகுவது. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்கான லஹு ஷியார், முடி இருக்குமா, ஃபல்யக்ரிம், ரொம்ப அழகா வையுங்கள். அது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் ரோமம். ரோமத்தை அழகில்லாமல் ஆக்குவதா? அதற்கு என்ன வையுங்க. ரசூல் என்ன வைப்பாங்க, ராத்திரி படுக்கும்போது என்ன வைப்பாங்க, தாடியில என்ன தடவுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுருமாடுவாங்க, அழகாகவே இருப்பார்கள். எப்போதுமே அழகா இருப்பாங்க. நபியினுடைய கண்ணை பார்த்தா நமக்கே கவர்ச்சியா இருக்கும். அவங்க தாடி அவ்வளவு அழகா வச்சிருப்பாங்க, தலைமுடியில என்ன வைப்பாங்க, கொஞ்ச நேரம் கண்ணாடிக்கு முன்னால் இருந்து நேரம் கொடுப்பாங்களாம். கண்ணாடி கண்ணாடியை பார்ப்பது கூட அல்லாஹ்வின் பேரருளை உனக்கு காட்டும் என்றார்கள். அதை பார்த்து ரசிக்கிறோம் நம்ம அழக. ஏன் அழகை நான் ரசிக்கும் போது அல்லாஹ் என்னை பார்த்து ரசிக்கிறான். ஏன்? நான் கொடுத்த அழகு அது, நான் கொடுத்த அழகு. நம்ம போய் நம்மை நாமே குறைப்பட்டுக்கிட்டோம். அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அவரை மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே. எவரை மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, உன்ன மாதிரி நீ இருக்கணும். சில பேர் இப்படி பயான் செய்யணும், அவரை மாதிரி பேசணும். நான் என் மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், அப்படி ஆசைப்படாத, உன்ன மாதிரி நீ பேசு. எனக்குன்னு ஒரு பாணி, அது என்னுடைய ரஹ்மத், எனக்கு கொடுத்த ரப்பின் கிஃப்ட் அது. நான் தாடி வைக்கணும், வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், அவரை மாதிரி இருக்கணும், இவரை மாதிரி இருக்கணுமா? அதற்கு ரோல் மாடல் முகமது ரசூலுல்லாஹ். நான் பார்த்தேன், நான் தாடி வச்சேன், ரசூலை பார்த்து தான் வச்சேன், ஜுப்பா போட்டேன், சட்டை வச்சேன், எல்லாமே ரசூலை பார்த்து. ராத்திரி படுப்பேன், நபியை பார்த்து தான் படுப்பேன். எப்படி படுத்தாங்க? எழுந்திருப்பேன், நபி மாதிரி எழுந்திருக்கிற, எல்லாமே நபி. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, என் உயிரினும் மேலான உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி என்றான் அல்லாஹ். முன்மாதிரி இல்லை, அழகான முன்மாதிரி, எல்லாத்திலையும் முன்மாதிரி. இங்கே நான் சொல்ல வந்த செய்தி ஆழமாக பதிவாகட்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை கேட்கணும், நான் கூட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளு, அது உயர்ந்த சொர்க்கம், அல்லாஹ் கொடுக்க தயார். ஒரு சொர்க்கங்கிறது அல்லாஹ் ஆசைப்படுத்தி ஊக்கத்தை கொடுத்து அல்லாமல் செய்தியா சொர்க்கம் தருவாங்கிறான். சொர்க்கத்தை எல்லாரும் ஆசைப்படுறோம். இங்கே சாலிஹீன்கள் நாலு பேரை சொர்க்கம் ஆசைப்படுகிறது. ஆனால் மக்கள் ரொம்ப ஆர்வம். கடந்த வாரம் வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்கிறார், சொர்க்கம் தேடும் நாலு நபர்களில் பாக்கி ரெண்டு பேர் ஹசரத் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பேரை பேசிட்டோம், இன்னும் ரெண்டு பேரை பேசல. போன வாரம் ஒருவரை, அதுக்கு முந்தைய வாரம் ஒருவரை, இந்த வாரத்தில் மெசேஜ் வெளிநாட்டிலிருந்து சொர்க்கம் தேடும் இன்னும் ரெண்டு நபர்களுக்காக காத்திருக்கிறோம். அல்லாஹ் அவர்களின் வாழ்க்கையெல்லாம் விசேஷமாக்குவானாக. தேடுதல் வேட்கை உடையவர்கள் இன்றைக்கு வாழ்கிறார்கள் தங்களை சரிபடுத்திக் கொள்வதற்காக. ஒரு காலம் பயான்லாம் ஏதோ ஒரு ரசனை இருந்துச்சு, இன்னைக்கு ரசனையை தாண்டி அமல் செய்யணுங்கிற ஆர்வம் ஏற்பட்டு இருக்கிறது. வாழணும். சொர்க்கம் தேடுகிற நாலு நபர்களில் இரண்டு நபர்களின் வாழ்க்கை கடந்த காலத்தில் நிறைவுபடுத்தினேன். மூன்றாவது முத்இமூனல் ஜிஆன், பசித்தவர்களுக்கு புசிக்க தருவார்கள். அல் ஜன்னத்து முஷ்தாகா, சொர்க்கமே ஆசைப்படுது. நம்ம சொர்க்கத்தை ஆசைப்படுறது நியாயம்தான், பட்டுதான் ஆகணும். சொர்க்கம் நம்மை ஆசைப்படுகிறது என்றால் அது என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? அந்த கூட்டத்தில் நாம் இருக்க செய்வானாக. கடந்த வாரமும் சொன்னேன், ஏதோ ஒரு கூட்டத்திலாவது நாம் இருக்க வேண்டும் என்று நான் அல்லாட்ட கேட்கல, நாலு கூட்டத்திலே நான் இருக்கணும்.
சொர்க்கம் ஆசைப்படும் நாலு கூட்டத்திலும். உலகத்தில் மாத்திரம் எல்லாத்திலையும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுலயும் நம்ம பரிசு வாங்கணும், இதுலையும் பரிசு வாங்கணும், இதுலையும் பரிசு வாங்கணும். உலகத்துல வாங்குற ஆசை ஒன்று இருக்கட்டும், நாளை மறுமையிலும் நாலு கூட்டத்திலும் மூன்றாவது கூட்டம் முத்இமூனல் ஜிஆன், பசித்தவர்களுக்கு புசிக்க கொடுக்கிறது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான ஒரு வணக்கம் இருக்கும் என்றால் பசிக்கிறவங்களுக்கு கொண்டு சாப்பாடை கொடுக்கணும். பசிக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க, அங்கதான் அல்லாஹ் கிடைக்கிறான். நாளை மறுமையில் ஒருவரை பார்த்து கேட்பான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தர்பாரில் போய், ரப்பே உன்னை தேடி என் வாழ்க்கை பூரா அர்ப்பணித்தேன். அல்லாஹ் சொல்வான், எங்கப்பா போய் தேடினாய்? உன் வீட்டு வாசலில் நான் நின்றேனே என்பான். உன்னை தேடி நான் அலைந்தேன், என்னை ஏன் நீ தேடுகிறாய்? உன் வீட்டு வாசலில் நான் நின்றேன். நீ எங்க ரப்பை எங்க வீட்டுக்கு வந்தாய்? ஆமா, அன்றொரு நாள் உன் வீட்டு வாசலில் ஒரு ஏழை பசிக்கிறது என்று சொன்னான் இல்லையா, நீ அதை கண்டுகொள்ளவில்லை. அன்றொரு நாள் ஒரு ஏழை உன் வீட்டு வாசலில் நின்று பசிக்கிறது என்றான், நீ கண்டுகொள்ளவில்லை. உனக்கு தெரியுமா, அவன் பசிக்கிறது என்ற போது நீ உணவளித்திருந்தால் அங்கே நான் கிடைத்திருப்பேன் என்றான். அங்கே நான், நீ ரப்புல் ஆலமீனாச்சே, நீ எங்கே என் வீடு வாசல் வந்தாய்? என் ஏழை ஒருவன் பசிக்கிறது என்று சொன்னபோது நீ புசிக்க தந்தால் நான் கிடைத்திருப்பேன். என் ரப்பை நான் பள்ளிவாசலில் தேடினேன், என் ரப்பை தேடி இரவெல்லாம் நின்றேன், தஹஜ்ஜத்தாக்கினேன், நோன்பாக்கினேன். வாழ்க்கையில் இன்னபல செயல்களில் அவன்தான் இலக்கும் நோக்கமும் இல்லை. அதுவெல்லாம் இருக்கட்டும், உங்க வீட்டு வாசல்ல நின்ன முசாபர ஒரு முறை நீ கருணையோடு பார்த்திருந்தால், பசியை தீர்த்திருந்தால் நான் அல்லவா கிடைத்திருப்பேன். எங்கே ரப்பு? அவன் எங்கே? அவன் கிடைக்கும் இடம் எங்கே? எவ்வளவு பெரிய இடம்! உண்ண கொடுங்கள். சில பேர் நரகம் வருவார்கள். ஏன் வந்தீர்கள்? தொழல்ல. அப்புறம் என்னப்பா பிரச்சனை? வலா யஹுல்லூன அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கு சாப்பாடு கொடு என்று இவர்கள் அடுத்தவர்களை தூண்டவில்லை. சாப்பாடு கொடுக்கலங்கிறது வேற, சாப்பாடு கொடுன்னு தூண்டல்ல. நான் கொடுக்கிறது மாத்திரமல்ல, நாலு பேரை தூண்டணும். இன்னைக்கு பயான் அதுதான், நான் உங்களை தூண்டுகிறேன், கொடுங்கள், குடைப்பான் கருணை உள்ள ரப்பு. சாப்பாடு கொடுங்கள் பசிக்கிறவர்களுக்கு. எத்தனை பேர் இன்றைக்கு உண்ண முடியாமல் நிற்கிறார்கள் வீதியிலே, ரோட்டிலே. என் உடன் பிறந்தவன் பசியோடு இருக்கிறான், என் அடுத்த வீட்டுக்காரன் பசியோடு இருக்கிறான், என் சமூகத்தை சார்ந்த பல பேர் உண்ணுவதற்கு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யார்? கேட்க கூட மாட்டார்கள், கேட்க மாட்டார்கள். லிஸ்ஸாயிலி வல் மஹரூம், நீ யாருக்கு கொடுக்க வேண்டும்? கேட்பவனுக்கும் கொடுக்க வேண்டும். வல் மஹரூம், கேட்க மாட்டான். தன்மானம் காத்து வாழ்கிற அந்த தலை சிறந்த தமிழ் மகனுக்கும் நீ கொடுக்க வேண்டும்.
நம்ம நாட்டை பொறுத்தவரையில் அவன் தமிழ் மகன். உலகத்தில் எங்கெல்லாம் நாம் கொடுக்கிறோமோ அங்கெல்லாம் சாயிலுக்கு மாத்திரம்தான் கொடுத்து பழகினோம். மஹரூமுக்கு கொடுக்கணுங்கிறான் அல்லாஹ். சாயிலுங்கிறவன் நம்மகிட்ட வந்து கேட்பான் பசிக்குதுண்டு. மஹரூமுங்கிறவன் அவன்கிட்ட சாப்பிட இருக்காது, கேட்க மாட்டான். அவன் மானத்திற்கு அஞ்சி வாழ்பவன், ஆனால் பசித்து வாழ்கிறான். யோசிக்க வேண்டும் என்கிறேன். ரொம்ப தூரத்தில் போக வேண்டாம். நாம் வாழ்கிற வீதிகளில் எத்தனை வீடுகளில் அடுப்பு எரியவில்லை என்பது கூட நமக்கு தெரிவதில்லை. நாம் வாழ்கிற வீதிகளில் எத்தனை வீடுகளில் இன்னும் புசிக்காமல் வாழ்கிறார்கள் என்றும் நமக்கு தெரிவதில்லை. ஆனால் அவர்கள் அழகான கோலத்தோடு வெளியே நடமாடுவார்கள், வீட்டுக்குள் ஒண்ணுமில்லாமலும் வாழ்கிறார்கள். அப்போ உண்ண கொடுங்கள். முத்ஐமூனல் ஜிஆன், பசித்தவர்களுக்கு உண்ண தந்தார்கள். சொர்க்கம் அவர்களுக்காக காத்திருக்கிறது, அவர்களை எதிர்பார்க்கிறது என்கிறார்கள் சாலிஹீங்கள். சொர்க்கம் தேடுகின்ற மூன்றாவது தலைமுறை, மூன்றாவது மனித கூட்டம் உண்ண கொடுக்கிற கூட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தை குறித்து அல்லாஹ் வசனம் இறக்கிய போது, வயுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. பசி இருந்தது, தேவை இருந்தது, நோன்பு திறக்கணும், சாப்பாடு இல்லை, கொஞ்சம் செய்து வச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒருவர் வந்து கேட்டார், மிஸ்கீன் கேட்டார், கொடுத்தார்கள். யாசகர் மாத்திரம் அல்ல, இன்னும் ஒருவர் கைதி வந்து கேட்டார், அவருக்கும் கொடுத்தார்கள். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அனாதை வந்து கேட்டான், கொடுத்தார். ஒரு சின்ன வசனம், அறவரிதான், ஆயிரம் ஆயிரம் வரலாற்று நிஜத்தை அல்லாஹ் சொன்னான். அதுவும் ரசூலுடைய குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டது என்று திருக்குரானின் விரிவுரையாளர்கள் எழுதுவார்கள். நோன்பு திறப்பதற்கு கொஞ்சமே இருக்கக்கூடிய நிலையில் அன்னை பாத்திமாவின் வீட்டில் நடந்த வரலாறு என்றும் குறிப்பிடுகிற திருக்குரானின் விரிவுரையாளர்கள், நோன்பு திறக்கிறது கொஞ்சம் செய்து வச்சிருக்கிறாங்க, ஒரு மிஸ்கின் பசிக்கிறது என்கிறார். தான் நோன்பு திறப்பதற்கு பச்சை தண்ணீரை குடித்துவிட்டு எடுத்து அங்கே கொடுத்த வாழ்க்கையை குர்ஆன் பதிவு செய்கிறது. அலா ஹுப்பிஹி, தனக்கு விருப்பம் இருக்கவே தான் சாப்பிடல, அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துடுறார். கேட்டுட்டார் இல்லையே, கேட்டாரே, கொடுக்காம இருக்கிறதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை இமாம் பைஹக்கி பதிவு செய்வார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடந்து ஒரு கூட்டம் போறாங்க. இது ஹதீஸ் புகாரி பைஹக்கில பதிவாகும். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்தை கடந்து ஒரு கூட்டம் போறாங்க. போன போது அந்த மக்களை பார்த்துட்டு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்டவரை இவெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, இவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, அங்கங்கே போய் இந்த காடுகளில் வேலை பார்த்து விறகுகளை எடுத்துட்டு வருவாங்க. அது ஒருத்தரை பார்த்து சொன்னாங்க, இவர் இவருக்கு மௌத்து எழுதப்பட்டிருக்கேன்னா அதை பார்க்குற பார்வை இருந்துச்சு.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த பார்வை இருந்தது. இதோ இவர் திரும்ப வர்ற வாய்ப்பு இல்லை, இவர் மௌத்து முடிவு செய்யப்பட்டிருக்கு. நமக்கு தெரியாது. நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு போறாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க, வைக்க போறாங்க, பஜாருக்கு போறாங்க. அவர் பேர் மௌத்துடைய லிஸ்ட்ல இருக்கும், அவருக்கு தெரியாது. தெரிஞ்சா போக மாட்டார். தெரிஞ்சா போவாரா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சிலதை மறைத்தோம், சிலதை மறைத்தோம். எந்த ஆன்மா எங்கே மௌத்தாகும் என்பதை மறைத்தோம். அது தெரிந்தால் உலகமே இயங்காது, உலகம் இயங்காது. நான் போன இடத்துல மௌத்தா போயிட்டேன்னா போக மாட்டேன். அப்ப யாருமே எங்கேயும் இயங்க மாட்டாங்க. திருக்குர்ஆன் சொல்லும், ஒபி ஐய அர்தின் தமூத், எந்த பூமியில மௌத்து வரும் யாருக்குமே தெரியாது. எப்ப மௌத் யாருக்கும் தெரியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவர் மௌத்தாகுவார், இவர் மௌத்து லிஸ்ட்ல இவர் பேர்ல இருக்குது, ஆனா வேலைக்கு போறார். எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, மக்களுக்கு தெரியாது, போனவங்களுக்கெல்லாம் தெரியாது, கூட இருக்கிறவங்கள்ட்ட பரிமாறிக்கொண்டாங்க. போயிட்டு சாயந்தரம் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் வர்றாங்க. நபி சொல்றது பொய்யாகாது, நபி சொல்றது பொய்யாகாது. தலைவிதியை கூட பார்க்கிற பவர் சில பேர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். நபிமார்களில் பல பேர் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். மாலையில எல்லோரும் வந்த போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆச்சரியம், அவரும் வருகிறார். ஆனா அவருக்கு மௌத்தினுடைய டைம் முடிஞ்சு போச்சு, அவர் மௌத்தா இருக்கணும், இப்பமெல்லாம் கஃனிட வேண்டிய நேரம், அவர் நடமாடிக்கொண்டிருக்கிறார். கஃனிட வேண்டிய நேரத்திலே நடமாடுகிறார். அவரை கூப்பிட்டாங்க, என்னப்பா ஏதாச்சும் நடந்துச்சா? ஒன்றும் நடக்கல. இல்லை, ஏதாவது அற்புதம் நடந்துச்சா? என்ன அற்புதம்? கொஞ்சம் கஷ்டமான மரத்தில் போய் விறகு வெட்டினாதான் அற்புதங்கிறார். இல்லப்பா, ஏதாவது நடந்திருக்கிறமே. அவருக்கு என்ன புரியும்? நம்ம மூத்தா போக வேண்டிய ஆளு பிழைச்சு வந்துட்டோம்னு அவர் நினைப்பார். இல்லை, ஏதாவது அற்புதம் இருக்கணும்ப்பா. ஒண்ணுமே இல்லை. நான் கடைசியா சொன்னால் ஒரு அற்புதம் இருந்துச்சு. நான் சாப்பிட வந்தேன், எப்போதுமே விறகு வெட்டும், விறகு முடி சாப்பிட உட்கார்ந்தேன். உட்காரும் போது கொஞ்சம் தான் சாப்பாடு. சாப்பிட போன போது அங்கே ஒருத்தர் வந்து பசிக்குதுப்பா, ஒண்ணுமே இல்லை, ரெண்டு நாளாக சாப்பிடலைன்னார். நான் ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு பாக்கி உள்ளது அவர் கையில் கொடுத்துட்டேன், அவர் சாப்பிட்டார் அப்படின்னா ஓகே. அப்போ அல்லாட்ட கேட்டாங்க, ரப்பே, இந்த விறகு கட்டை கீழே போட்டால் உள்ள கருணாகம் இருந்துச்சு, அந்த கருணாகம் இதான் இவருடைய மௌத்துக்கான காரணம். ஆனால் இன்றைக்கு சாப்பாடு கொடுத்த போது அவருடைய ஹயாத்தை நீடிச்சு வச்சுட்டேன்னா அல்லாஹ். சாப்பாடு கொடுக்கிறதுங்கிறது பசித்தவர்களுக்கான புசிக்க தருகிற வாழ்க்கை என்பது உன் ஹயாத்தையும் நீளமாக்குகிறது, உன் சொர்க்கமும் உன்னை தேடுகிறது. விதியை மாற்றப்படும் இடம். ஏன்? அவன் அடியாறுகள், அவன் அடியாறுகளுக்கு பல பேருக்கு கொடுத்தான், பல பேரை பசிக்க வைத்து அழகு பார்த்தான். அழகு பார்த்ததல்ல, அவர்களுக்கு உன்னை கொடுக்க வைத்தும் அழகு பார்த்தான்.
ஏன் அல்லாஹ் உங்க கையில கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு என்ன இருக்குது? அவங்களுக்கு அவனே கொடுக்கலாம். இல்லை இல்லை, உன்னை கொடுக்க வைத்து உன் தரத்தை உயர்த்த வேண்டும், உன் அந்தஸ்தை உயர்த்த வேண்டும், நீ சொர்க்கத்துக்கு தகுதியாக வேண்டும், ஆயிரம் ஆயிரம் துஆவை நீ பெற வேண்டும். நீ கொடுத்ததால் உன் சந்ததி நிம்மதியா வாழணும். நான் கொடுக்கறதால என் சந்ததி நிம்மதியா வாழும். சதக்கா வந்து பல வகை இருக்குது, அதில் உயர்வானது உண்ண கொடுக்கிற வாழ்க்கை. எனவே தான் ஏதாவது முசீபத்து நடந்துச்சுன்னா உடனே ஒரு சாப்பாடை கொடுத்துடணும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும். ஒரு விருந்து நம்ம வீட்டில் வச்சிடணும். விருந்துக்கு கிடைக்கிற சாப்பாடு கொடுக்கறதுக்கு உள்ள பாக்கியம் எதுலேயும் இல்லை. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் வீட்டில் யாராவது சுகம் இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்க, ரெண்டாவது போங்க, டாக்டரை பாருங்க, அதுக்கு பின்னால பாருங்க. தாவு மரமாக்கும் பிஸ்ஸதகா, உங்களில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் முதலில் ஒருவரை கூப்பிட்டு சோறு கொடுப்பா உங்க வீட்டில். ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்துரு, அந்த சாப்பாடுக்கான ஏற்பாடை செய்து கொஞ்சமாக அவர்கிட்ட தர்மத்தை கொடு, கொடுத்துட்டு அப்புறம் நீ ஆஸ்பத்திரிக்கு போ. எங்க வாப்பா ஹயாத்தா இருந்த காலம், எங்க தாயார் ஹயாத்தா இருந்த காலம், கடைசி காலம் கொஞ்சம் சோம் இல்லைங்கிற கட்டம்லாம் வரும்போது டாக்டர்கிட்ட போகணும், போறது இல்லை. அன்னைக்கு மதியம் வீட்டில் சாப்பாடு ஒரு அஞ்சு பேர் இங்கேருந்து கூட்டு போறது, அவங்க அஞ்சு பேருக்கு சாப்பாடு வைப்போம், வச்சு முடிச்சுட்டு மறுநாள் டாக்டர்கிட்ட போவோம், விஷயம் லேசாக போயிடும். நான் எப்போதுமே டாக்டர்கிட்ட உடனே போனதே இல்லை. விருந்து வீட்டில் முசாஃபர்களை கூட்டு கொடுத்துட்றது, அவங்க துஆ செய்வாங்க, அல்லாஹ் அதில் தொண்ணூறு சதவீதம் ஷிஃபாவை கொடுத்துருவான். தொண்ணூறு சதவீதம். ஏன் சொன்னவர்கள் எங்கள் உயிரை விட மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ். அவங்க சொன்னா அது சத்தியம், அது உண்மை. அதை மாற்றி வேறொரு எழுத்தை யாரும் எழுத முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல மாற்றி எழுத முடியாது. உங்க நோயாளிகளுக்கு நீங்கள் உணவு கொடுத்து தர்மம் கொடுத்து சிகிச்சை செய்யுங்கள், அப்புறம் டாக்டர்கிட்ட காட்டுவோம், இதுலயே பாதி சுகம். அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கம் ஆசைப்படும் கூட்டங்களில் மூன்றாவது வகையினர்கள் முத்இமூனல் ஜீஆன், பசித்தவர்களுக்கு உணவளித்தவர்கள். அப்போ பசிக்கிறதுன்னு ஒருத்தர் சொல்லிட்டா நீ காரணம்லாம் சொல்லி தப்ப விட்டுறாது, எதையாவது வாங்கி கொடுத்தது வழியே இல்லையா பக்கத்தில் போய் ஒரு கடையில் ரொட்டியை கிட்டியை வாங்கி பார்சல் பண்ணி சாப்பிடுப்பான்னு கொடுத்துரு. காசை கொடுத்ததும் அவன் சில நேரத்தில் மிஸ் பண்றான், தப்பா நடக்கிறான். உணவை கொடுத்து உண்ண வைத்து பாருங்கள், உங்கள் வீட்டுக்குள் அல்லாவின் அருள்மழை பொழியும், ரப்பின் பார்வை கிடைக்கும். இல்லை இல்லை, நான் கிடைப்பேன் என்றான் அல்லாஹ். தௌஃபீக் செய்வானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொர்க்கம் தேடும் நாலாவது நபர்கள் அடுத்த வாரம் தொடரும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.